ஸ்டாண்ட் அப் காமெடியை போடுறான். ஒரு 4 வாரம் அவர்களுக்கு வாரத்துல ஒரு நாள் அந்த ஸ்டாண்ட் அப் காமெடியை போட்டு காமிக்கிறான். அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவில் 4 வாரங்கள் கழித்து அவன் கொடுக்கக்கூடிய தகவல்கள் அத்தனையும் மிகச் சிறப்பா வந்தது. என்னன்னா, அந்த ஸ்டாண்ட் அப் காமெடியை பார்த்து வெறும் 15 நிமிஷம் சிரி சிரி சிரின்னு சிரிச்ச முதியவர்கள் அத்தனை பேருக்கும் ரத்த கொதிப்பு வெகுவா குறைஞ்சிருக்கு. ரத்த கொதிப்பு வெகுவா குறைஞ்சிருக்கு. அவர்களுடைய இதய படபடப்பு குறைஞ்சிருக்கு. அவர்களுடைய மன அழுத்தம் குறைஞ்சிருக்கு. அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? நம்ம இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கிறோம், நம்ம சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு நம்ம உடம்பில் சுரக்கக்கூடிய ஹார்மோன், சிரட்டோனின் சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் உற்பத்தி அதிகமா இருக்குங்கிறது ஒரு பெரிய தகவல். பிபியும் குறையுது, பிரஷர் எல்லாமே குறையுது, மனசுல நம்ம நல்லா இருக்கோங்கிற ஒரு சந்தோஷமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை விட மகிழ்ச்சி என்ன வரும்? இதுதான் நம்ம ஐயன் அன்னைக்கு சொல்லிட்டு போனார், இடுக்கண் வருங்கால் நகுது. நம் தமிழ் சமூகம் என்ன சொல்லிட்டு போனதை நம்ம ஆணித்தரமா புரிஞ்சுக்கணும். இந்த மன மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப அவசியம். அதை போல மூன்றாவது விஷயம் உடற்பயிற்சி. எத்தனை பேர் நம்ம உடற்பயிற்சி செய்யறோம்? கிடையாது. கேட்டா காலையிலிருந்து நைட் வரையும் நடந்துகிட்டு தான் இருக்கேன், இன்னும் நீங்க எக்ஸ்ட்ரா நடக்க சொல்றீங்களேன்றாங்க. காலையிலிருந்து இரவு வரையும் நீ நடக்கிறது உன்னுடைய பணிக்காகவும் உன்னுடைய சம்பளத்துக்காகவும் நடக்கிறீங்க, உங்கள் ஆரோக்கியத்திற்காக நீங்க நடக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. ஸோ உங்களுக்காக எப்போது மெனக்கெட போகிறீர்கள்? ஸோ உடற்பயிற்சி அவசியம். அன்பர்களே, ஒரு சின்ன கதை. ஜப்பான்ல ஒரு பெரிய இதே மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் கூடி இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில 1 லட்சம் பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில 100 ஆண்டு வாழ்வது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ பேராசிரியர் உரை நிகழ்த்தத்துக்கு போறார். 100 ஆண்டு வாழ்வது எப்படி? அவர் நிகழ்ச்சியை பேச துவங்குறதுக்கு முன்னாடி கேட்கிறார், நான் கேட்ட மாதிரி கேள்வி கேட்கிறார். இங்க இருக்கவங்கள 100 ஆண்டு வாழ யார் யார் ஆசைப்படுறீங்களோ அவங்க மட்டும் கை தூக்குங்க, அப்பதான் நான் உரையை துவங்குவேன்னு கேட்கிறார். 1 லட்சம் பேர் கூடியிருக்கக்கூடிய அரங்கல்ல அதுல ஒரு 60 பேரை தவிர மீதி பேர் எல்லாருமே கை தூக்கிட்டாங்க. மீதி பேர் எல்லாருமே கை தூக்கிட்டாங்க. அப்ப என்ன அப்படின்னா அவருக்குள்ளார ஒரு தயக்கம், என்னடா ஒரு 60 பேர் மட்டும் கை தூக்கல, நமக்கே ஒரு யோசனை வரும் இல்ல, ஒரு 60 பேர் 100 ஆண்டு வாழ கை தூக்கல அப்படின்னா ஓ அப்ப அவங்களுக்கு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லையோ அப்படின்னு இவருக்குள்ள நினைச்சிட்டாரு. அவர் கேட்கிறாரு, ஏன் உங்களுக்கு எல்லாம் 100 ஆண்டு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு முதியவரை எழுப்பி கேட்கிறாரு. அதற்கு அவர் ஒரு பதிலை கொடுத்தார்.